வணக்கம் மேடம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கந்தா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு பார்ப்போம். நானூற்றி எழுபத்தி ஆறு ரிசல்ட் இன்றைக்கி நாங்கள் நம்ம வந்து நாற்பத்தி ஏழு கொடுத்துருப்போம் நினைக்கிறேன். ஏபிக்கு வெற்றி கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களே பார்த்துருங்க. பாக்ஸில் வந்து ஒரு நம்பர் மிஸ் ஆகிருக்கும், உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நிர்மலுக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை வந்து இன்றைக்கி கெஸிங்கு பார்க்க போகிறோம். முப்பதாம் தேதி எட்டாவது மாதம் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சாவது குழுக்கள் உள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் இந்த கெஸிங்கு பார்க்க போகிறோம். சரி, வெள்ளிக்கிழமை நடைபெறுது ட்ரா, அதுக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை வந்து இன்றைக்கி கெஸிங்கு பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நிர்மலுக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை பார்க்க போகிறோம். ஆள் போர்டு பாருங்கள். ஒன்று ஒன்று ஜீரோ நம்ம ஆல் போர்டில் எடுத்துருக்கணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஒன்று ஜீரோ நாலு போர்டில் எடுத்துருக்குறோம். நூறு சதவீதம் மிஸ் ஆகாது, வெற்றி கிடைக்கும், உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்கள், ரெண்டு ஒன்றுன்னு எடுத்துருக்கோம். பி போர்டு பாருங்கள், சி போர்டு பாருங்கள், ஜீரோ ஏழுன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ ஏ போர்டு பாருங்கள் ரெண்டு ஒன்றுன்னு எடுத்திருக்கோம். பி போர்டு பாருங்கள் நாலு ஆறுன்னு எடுத்திருக்கோம். C board C board zero ஏழுன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் மூணு நம்பர் விளையாடுறவங்க பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுறவங்க பாருங்கள். முந்நூற்றி பத்து, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. மூணே செட்டு தான் மூணு நம்பர் விளையாடுங்க எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். மூணே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். பத்து எழுபத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு பதினொன்று எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களை பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? தொண்ணூற்றி ஏழு பத்து முப்பத் சாரி தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தி ஒன்று ஏபிபிசி ஏசி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தொண்ணூற்றி ஒம்பது பதினேழு இருபத்தி ஒம்பது இருபத்தி ரெண்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசி ஏசி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
வாட்சில் பாருங்கள், மூணே செட்டு தான் நம்ம கொண்டு வந்துருக்குறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு பாட்ச், இரநூறு பாட்ச், தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம் வாட்சில். இதிலே நமக்கு வின்னிங் கிடச்சிரும், உங்களுக்கே தெரியும். இதில் நமக்கு ஒரு சே நம்ம மிஸ் ஆகாத வெற்றி கிடைக்கும்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரிசல்ட் எப்படி வருதுன்னு நாளைக்கு பார்ப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறதா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங்னாச்சும் இதில் வந்து எதிர்பார்க்குறேன். ரிசல்ட் வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் நாளைக்கு ரிசல்ட் எப்படி வரணும். நம்ம சேனலை வந்து வாட்ஸ்அப்புக்கு thank you, நன்றி.